என்னது பாப்பா?
அது திங்கிறது இல்லை.
மருதாணியா?
ஆ, அது திங்கிறது இல்லை. திங்கிறதா அது? ஆ,
மருதாணிடா அது.
இந்தா இந்தா.
என்னன்னு பாரு. அவனுக்கும் வேணுமா? அவனுக்கும் போட்டு விடணுமா பாப்புக்கு?
அது மருதாணியை பார்த்துட்டு என்ன நினைச்சிட்டு கையில ஏதோ திங்கிறதுக்கு எடுத்துட்டு வரேன்னு நினைச்சுக்கிட்டு இந்தா இந்தாடி திங்கிறமா அது?
ஆ?
திங்கிறதா அது? ஆ ஏ ஆ மருதாணி போடுமாடி, மருதாணி போடுமா காலில்?
அதை கேட்டு அவனுக்கும் வேணும்னு என்னென்ன பண்றத பாரு.
கையில போடுவோமா? மருதாணி போடுவோமாடி? கேட்டுங்க போடுவோம். திங்கக்கூடாது, நீ எல்லாத்தையும் திங்கிற நீ. பாப்பாக்கு மருதாணி போடுவோமாடி பட்டுக்கு.
ஐ, அம்மா என்ன வச்சிருக்கா, அக்கா என்ன வச்சிருக்காலோ அது பாப்பாக்கு வேணும்.
நகத்துக்கெல்லாம் எங்கே ஓடுறது? நான் பெருசு பெருசாக வச்சிருக்க, நக்க கூடாது. வச்சி அதெல்லாம் திங்கலாம் பாரு உடனே பண்டி
கைய பாரு பாப்பா, காட்டு, கையை காட்டு, கை காட்டுங்க.
நக்கும் நக்குவான் உடனே நக்குவான்.
ஆ, அழகா இருக்குமா, அழகா இருக்குமா.
ஓ வச்சுக்கோங்கடி, இங்கே வச்சுக்க, அழகா இருக்கு வச்சுக்க.
ஹேர்பின் குத்தி வைங்க.
இந்தா, நீ பொம்பளை பிள்ளை தானே, நீ பொம்பளை பிள்ளை மாதிரியே நீ நடந்துக்கிற நீ. ஆ ரவுடி குட்டி மாதிரி இருக்கிற நீ, ரவுடி மாதிரி இருக்கிற நீ, ஆம்பளை பையன் மாதிரி நிற்கிற நீ. ஒரு பொம்பளை பிள்ளையா அடக்கம் ஒடுக்கமா தலை சீவனியா பூ வச்சியான்னு இருக்கிறியா நீ? ஆ கேட்குறேண்ணா, ஒரு பொட்டை பிள்ளை அடக்க ஒடுக்கமா தலை சீவி பூ வச்சு இருக்கிறியா நீ?
பாக்குறோம்
பூ வச்சாக்க கையை வச்சு தள்ளுற நீ. நீ மாடர்னா? நீ மாடர்ன் கேர்ளா நீ? நீ பூ வச்சுக்க மாட்டியா? ஆ எனக்கு பூ வேணாம் ஒன்றும் வேணாம் போய்.
பாப்பா. வேணாம் சொல்லு, நோ சொல்லிடு, நோ சொல்லு பாப்பா.
ஆ பூ வச்சுக்குவாமாடி? ஆ பூ வச்சுக்குவோமா?
பிள்ளை படுத்திருக்கப்ப பூ வைக்காது, நோ சொல்லிடுமா பாப்பு, நோ சொல்லு.
ம் பூ வச்சுக்குவோமா? வச்சுக்கோ, அழகா இருக்கு. ஐ பொட்டைக்குட்டி தானே நீ?
மாடர்ன் கேர்ள் சொல்லுமா.
பூ வேண்டாமா? உன் பிள்ளையாது, உன் பிள்ளையாது.
அடிமா, அம்மா அம்மா அதை அடிச்சு தூக்கி போட்டுருமா.
அடி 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 அடி
வேண்டாம் அது, வேண்டாம் அது. அடிமா அடிமா, வேண்டாம் அடிமா, அடிமா, அவன் வேண்டாம், அவன் பிள்ளைய தூக்கி போட்டுருமா.
கொண்ட கொண்ட அடிக்கக்கூடாமா? ஏ கொண்ட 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 உன் பிள்ளை, உன் பிள்ளைய அடிப்போம், அடி அடிப்போம் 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 அடி கொண்ட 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 உன் பிள்ளைய, கொண்ட உன் பிள்ளைய,
ஜூ மா, வாங்கி தூக்கி போடுமா அவன் பிள்ளைய. வாங்குமா, தூக்கி போடுமா, நீ குடுறா இங்க.
கொண்ட கொண்ட
கோவம் வருது.
அடி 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 கொண்ட கொண்ட.
சரி அம்மா, சாப்பிட்லாமா? வாங்க சாப்பிட்லாம், வாங்க
சாப்பிடுவோமா? வா வா, அவ்வளோதான்.
சாப்பிட்லாம்.
சாப்பாடுனா போதும், பிள்ளையெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவான்.
ஏய், சாப்பாட்டுக்காக பிள்ளைய தூக்கி எறிவியாடா?
ஆ பிள்ளையெல்லாம் அடி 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 அடி.
அடி அடி அடி.
அவ்வளோதான், எங்களுக்கு சோறு தான் முக்கியம். அங்க பாரு, அம்மா அடிக்கிறாங்க பாரு பாப்பாவை.
தூ.
நான் சோறுனா வந்து மனுஷனே கிடையாது. சரி.